ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளையா ஐபிஎல் ஃபீவர் ஓஞ்சிருச்சு. சிஎஸ்கே கப் அடிக்கல, ஹர்திக் பாண்டியா கேப்டன்சி சரியில்லை, ஈசாலா கப்பு நஹி பேட்டா இப்படின்னு பல குமுறல்கள் இருந்தாலும் மூன்றாவது முறையாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஐபிஎல் டிராஃபியை வின் பண்ணி தட்டி தூக்கிட்டாங்க. அது டீமோட எஃபர்ட்டா இல்லை கௌதம் காம்பீரோட மென்டர்ஷிப்பானு தெரியாது. அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நம்ம 20 ஓவர் உலகக்கோப்பை போட்டி வர்ற ஜூன் 2ஆம் தேதி வெஸ்ட் இண்டீஸ்லையும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்காவில் நடைபெற இருக்கு. அதை பற்றி ஒரு சின்ன முன்னோட்டம் பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Toliki, Toliki.
June 2ஆம் தேதி தொடங்கி ஜூன் 29ஆம் தேதி முடிவடைகிற 9வது ஆண்களுக்கான ICC T20 world cup போட்டியில் 20 நாடுகள் பங்கேற்க இருக்கு. அன்னன்னைக்கு நடக்கிற மேட்சோட ரிவ்யூ மற்றும் மறுநாள் நடக்க இருக்க மேட்சோட ப்ரிவ்யூவை நம்ம தொடர்ந்து இந்த சேனலில் பார்க்கலாம். இப்போதைக்கு இந்தியன் டீம் ஸ்குவாடை பற்றி ஒரு சின்ன அனாலிசிஸ். மொத்தமுள்ள 4 குரூப்பில் இந்தியா ஏ குரூப்பில் இடம் பிடிச்சிருக்கு. ஏ குரூப்பில் இந்தியாவோட இருக்கிற மற்ற டீம்ஸ் என்னன்னா பாகிஸ்தான், அயர்லாந்து, யூஎஸ்ஏ, கனடா. இந்தியன் டீமை பொறுத்தளவு captain Rohit Sharma, vice captain Hardik Pandya, Yashasvi Jaiswal, Virat Kohli, Suryakumar Yadav, wicket கீப்பர்ஸா ரிஷப் பண்ட் மற்றும் சஞ்சு சாம்சன், சிவம் துபே, அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சகல், ஹர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ் மற்றும் பூம் பூம் பூம்ரா. ரிசர்வ்ல இருக்க 4 பேர் யாருன்னா சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது மற்றும் ஆவேஷ் கான். என்னதான் அவரை எடுக்கல இவரை எடுக்கலன்னு சின்ன சின்ன அதிருப்திகள் இருந்தாலும் இப்போ டீம்ல எடுத்திருக்க எல்லா பிளேயர்ஸுமே நல்ல ஃபார்ம்ல இருக்கிறவங்க தான். கடந்த 15 வருஷமா எந்த ஐசிசி டோர்னமெண்ட் போனாலும் மோஸ்ட் ஃபேவரட்ஸா உள்ள நுழையிற இந்தியன் டீம் வழக்கம் போல இந்த வேர்ல்டு கப்லையும் மோஸ்ட் ஃபேவரட்ஸா உள்ள நுழையுது. வழக்கம் போல செமிஃபைனல்ஸ் அண்ட் ஃபைனல்ஸ்ல சோக்கர்ஸா மாறாம இந்த தடவை இந்தியாவுக்கு கப்பை தூக்கிட்டு வருவாங்கன்னு நம்புவோம். All the best men in blue. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.